எல்லாருக்கும் வணக்கம். சோயா வச்சு இன்றைக்கி ஒரு கோலா உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா கொதித்த தண்ணியில் போட்டு 2 நிமிஷம் இருக்கட்டுன்னு இதை நல்லா புழிஞ்சு எடுத்துடணும். கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி, பட்டை, கிராம்பு, சோம்பு, ஜீரகம், வரமிளகாய், பொட்டுக்கடலை ஒரு 50 கிராம் எல்லாம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சாச்சு. சோயா தேவையான அளவு உப்பு, இந்த இஞ்சி பூண்டை அதுலேயே போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்ச சோயாவும் அதுலேயே போட்டுக்கிட்டு வெங்காயம், மல்லி, புதினாவும் இதுலேயே போட்டுக்கலாம். புதினா தேவையான அளவு மாவு எடுத்து ஃபஸ்ட்டு நல்லா இப்படி பிடிச்சிக்கணும், இல்லைன்னா உருண்டை உடையும். அதுக்கப்புறம் ரவுண்ட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே சிம் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உருண்டை போடணும். கொஞ்ச நேரம் நல்லா வேகிற வரைக்கும் கரண்டி போட்டு கிளறி விடக்கூடாது. சிம்மில் வச்சு இந்த மாதிரி வேக வச்சுட்டு இருந்தால் தான் கருகாமல் நல்லா எடுக்க முடியும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பொரிச்சாச்சு. வெஜ்ஜு பிரியாணி அந்த மாதிரி இருக்குது. சைட் டிஷ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எடுத்து சாஸில் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.